அவர் இதே மாதிரி ஊடகத்துக்கு முன்னாடி இருந்து வெளிப்படையாக தானே பேசுகிறார் நீங்கள் மறைமுகமாக நடவடிக்கை பாலியல் குற்றச்சாட்டு இருந்தால் அப்போவே நடவடிக்கை எடுக்காமல் என்ன பண்ணீங்க எதுக்கு டிஎஸ்பி வரைக்கும் பதவி கொடுத்துக்கோண நிறுத்துக்கிங்க வெளிப்படையாக அந்த இந்த மேலதிகாரிகள் இயங்க விடலை இப்படி சமூக குற்றங்கள் செய்கிற இந்த மாதிரி சட்டத்துக்கு மீறி பார் நடத்திக்கிட்டு இருக்கிற அவங்களுக்கு மேலே நடவடிக்கை எடுத்தால் இவங்க கட்சின்னு ஒன்று இருக்குதா அதிகாரம்னு ஒன்று இருக்குதா அது சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்குதா அந்த செயல்பாடுன்னு ஒன்று இருக்குதாங்கிறது சந்தேகம் தான் கடந்த வாரம் கூடி பொண்ணில் ஒரு சிறுமி பாலியல் ஆமாம் ஆமாம் அதுக்கு அறிக்கை கூட நான் கொடுத்துருக்கேன் எட்டு வாரம் எட்டு நாட்களுக்கு மேலாகி இன்னும் அவர் மேலே எந்த அவர் கைது பண்ணி தேடி எடுக்கிறதா சொல்கிறாங்க எப்படி பார்க்குறாங்க பெரிய அச்சமாக இருக்குது இது என்னென்னா பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு நிம்மதியாக இருக்க முடியல கல்லூரிக்கு பெண்களை வேலைக்கு பெண்களை பெண்களுக்கு மட்டும் இல்லை சாலையில் நடந்து போகிற நாம உயிரோடு வீட்டுக்கு திரும்புவோமாங்கிற அளவுக்கு இருக்குது இது இது நாடு தானா இல்லை மொத்தமாக சுடுகாடாக மாறிடுச்சாங்கிற அளவுக்கு இருக்குது இதில் ஏதோ ஒரு இடத்துல நடந்துச்சு அதோடு அது முற்றாச்சு அதுக்கப்புறம் இல்லை காலகட்டும் ஒரு பாலியல்புக்கு பதிமூன்று வயசுக்கு தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் இதை எப்படி எடுத்து இப்ப நம்ம என்ன இதுல சொல்றதுக்கு இருக்கு அவ்வளவு வழியா தான் இருக்குது என்ன பண்றதுன்னு தெரியல ஆட்சின்னு ஒண்ணு இருக்குதா அதிகாரம்னு ஒன்னு இருக்குதா அந்த சட்டம் ஒழுங்குன்னு ஒன்னு இருக்குதா அது செயல்பாடுன்னு ஒண்ணு இருக்குதாங்கிறது சந்தேகமா தானே இருக்கு ஒரே காரணம் நிறைந்த தான் இது போதை மிகுந்த ஒரு நாடாக ஆயிடுச்சு மாநிலம் ஆயிடுச்சு எல்லாம் இந்த போதை மயக்கத்தில் இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னு தெரியாமல் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது இது ஒரு சீரழிவை நோக்கி இந்த சமூகம் போய்கொண்டிருக்குது ஒரு இடத்துல முற்று வைக்கணும்ல வைக்கணும் அந்த மதுவிலக்கு சம்மந்தமாக அந்த டிஎஸ்பி வந்து வழக்கு போட்டாருன்னு சொல்லி அவரோட கார் பரிமத்தினா அவர் மேல வந்து இப்ப தற்போது வந்து அந்த பாலியல் வழக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி அந்த உயரதிகாரிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க என் நேரமும் வேற என்ன செய்வாங்க பாலியல் வழக்கில் வேற என்ன செய்வாங்க தோத்து போற எல்லாரும் கடைசியாக கையில் எடுக்கிறது பாலியல் இந்த பெண் தொடர்பு இதை தான் எடுப்பாங்க வழியே கிடையாது நீங்க எங்கள் தாத்தா காமராஜர் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் மேலேயே இந்த கட்சி ஆட்சிகள்லாம் சொன்னது என்ன கல்யாணமே பண்ணாத அவங்களுக்கு எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க திருமணம் பண்ணி வச்சாங்க இவங்க கடந்த காலங்களில் போய் பாருங்கள் இதே வேலையே இதுதான் அவர் கேட்குறதுக்கு தானே பதில் சொல்லணும் அவர் இதே மாதிரி ஊடகத்துக்கு முன்னாடி இருந்து வெளிப்படையாக தானே பேசுகிறாரு நீங்கள் மறைமுகமாக நடவடிக்கை எடுக்கிறீங்க பாலியல் குற்றச்சாட்டு இருந்தால் அப்போவே நடவடிக்கை எடுக்காமல் என்ன பண்ணுவீங்க எதுக்கு டிஎஸ்பி வரைக்கும் பதவி உயர்வு கொடுத்துக்கணும் நிறுத்துனீங்க அவர் என்ன சொல்கிறாரு நீங்கள் என்ன செய்கிறீங்க அவர் வெளிப்படையாக குற்றஞ்சாட்டுறார் இந்த மேலதிகாரிகள் இயங்க விடல இப்படி சமூக குற்றங்கள் செய்கிற இந்த மாதிரி சட்டத்திற்கு மீறி பார் நடத்திக்கிட்டு இருக்கிற அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தால் அவங்க குறுக்க வந்து தடுக்கிறாங்க அதான் அவர் சொல்கிறார் அது நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இதை எடுத்துக்கிறது இந்த ஆட்சி முறையை எங்கே கொண்டு போய் நிறுத்துவாங்க எப்படி எதை நோக்கி நகர்த்துறாங்கன்னே தெரியல அஞ்சு மாவட்ட அஞ்சு ஆட்சி பணியாளர்களை அஞ்சு ஆட்சியாளர்களது கலெக்டர்ஸை இந்த ஓரணியில் கூடுவோங்கிற அந்த திட்டத்துக்கு செயல்பட வச்சுருக்காங்க அரசு அதிகாரத்தை தன் அதிகாரத்தை கட்சியின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தும் இது ஏதாவது ஒரு இடத்துல இதை இதை ஒரு புள்ளி வச்சு தடுக்கணும் ஒழிக்கணும் அதுக்கு தானே வேலை நடக்குது பார்ப்போம்